இன்னைக்கு படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள், இளைஞர்கள்லாம் இந்த kanja உள்ளிட்ட போதைப் பொருள் அது ரொம்ப வீணாக போயிட்டாங்க. மது பழக்கமே ரொம்ப கொடுமையானது, அதுவே வேண்டான்னு சொல்கிறாங்க. அதை விட கொடுமையானது இந்த kanja உள்ளிட்ட போதைப் பொருள். எங்கே பார்த்தாலும் தங்கு தடை இல்லாமல் நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரிகள், விடுதிகள் எல்லா இடத்துலையும் நீக்கமற நிற்கிது. அது அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க, காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க, மறுபடியும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. அதனால விற்கிற கடைகளில் தடை பண்ணுறது கடுமையான நடவடிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் உற்பத்தி பண்ணுறாங்க, எங்கேருந்து வெளியில் வருது அதை பார்த்து முழுசாக அதை ஒழிச்சிட்டோம்னா வராது வெளியில். உற்பத்தி பண்ணுற இடத்துலையும் எங்கேருந்து வெளியில் வர்றதை எடுத்து அது கண்டுபிடிக்கலாம், சுலபமான வேலை. அதை உடனடியாக செய்யணும்னு சொல்லி வலியுறுத்துறோம்.
இப்போ இன்னைக்கு ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்குல, செல்லூர் ராஜு அவங்க தொடர்பான வழக்குல, திமுக அதிமுக மக்களுக்கு நல்லது செய்யற எண்ணமே கிடையாது, ஒரு ஒரு குற்றச்சாட்டு தான் செய்யறாங்களே தவிர நீதிபதிகளே சொல்றாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீதிபதி சொன்ன கருத்தை நம்ம ஒரு விமர்சனம் பண்ணக்கூடாது. கட்சிகள் ஒரு கட்சி ஒரு கட்சியை மாறி மாறி விமர்சனம் பண்ணுறது அல்லது குறைகள் சொல்றது, வரவேற்கிறது வாடிக்கையாக தானே இருந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இது
நீதி அரசு இந்த மாதிரி கருத்து சொல்றாங்கன்னா அப்புறம் ஆட்சியோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, அதாவது இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்கள் மருத்துவரையா சொல்றதை நாங்கள்லாம் கூட சட்டமன்றத்தில் செய்யும் பொழுது அரசு தரப்புல நல்ல திட்டங்கள் வந்தால் அதை வரவேற்கிறோம். அது எதிர்பார்க்கிறது, மக்கள் எதிர்பார்க்கிறது, தேவையான வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் அதுதான் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், சுட்டி காட்டுறதுக்கு தவறுறதில்லை. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான பொறுப்புள்ள எதிர்கட்சியை நாங்கள் செயல்பட்டு, தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ரொம்ப நாள் எதிர்பார்ப்பது இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பதுதான். இது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க கனவு. அரசு நிறைவேற்றுவதாக சொன்னாங்க. நான் சட்டமன்றத்தில் இதை தொடர்ந்து பல முறை வலியுறுத்தி பேசியிருக்கிறேன், இனியும் வலியுறுத்தி பேசுவேன். ஆகவே தமிழக அரசை வலியுறுத்துவது மற்ற சில மாநிலங்களில் செஞ்சிருக்காங்க. மற்ற ஒரு சில மாநிலங்கள் செய்திருப்பதைப் போலவே தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு அரசுல எல்லா துறைகளிலும் காலி பணியிடம் நிறைய இருக்கு. அரசு ஊழியர்கள்லாம் ஆசிரியர்கள்லாம் பணிச்சுமையில் இருக்கிறாங்க. அவங்க நிம்மதியாக வேலை செய்யணும், மக்களுக்கான தேவைகள் பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படணும்னு சொன்னால் அரசு காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதோட